ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஆஞ்சநேய சுவாமினே நமோ நமக. Welcome to Zodiac Services. சென்ற ஜாதக யோகங்கள் வீடியோ பதிவில் நாம் சூரிய சந்திரன் சம்பந்தப்பட்ட மேலும் பஞ்சமகா புருஷ யோகங்களை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் நாம் மற்ற யோகங்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஓரளவு அனைவருக்கும் கிரகங்களை பற்றியும் ராசிகளை பற்றியும் தெரிந்திருந்தால் இந்த யோகங்களை உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்றதா என்று பார்த்து பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்ளுகின்றோம். அஷ்டலட்சுமி யோகம். இந்த யோகம் ராகு ஆறில் நின்று கேது பனிரெண்டில் இருந்து குரு பகவான் கேந்திரத்தில் இருந்தால் இந்த அஷ்டலட்சுமி யோகம் ஏற்படும். அதாவது லக்னத்திற்கு ராகு ஆறிலும் பன்னெண்டில் கேதுவும் கேந்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடத்தில் குரு நின்றால் இந்த அஷ்டலட்சுமி யோகம் ஏற்படும். எல்லா விதமான சுகங்களும் சந்தோஷங்களும் தனப்பிராப்தியும் இந்த யோகத்தால் ஏற்படும். உணவிற்கு பஞ்சம் இருக்காது. மேலும் நல்ல உத்தியோக பிராப்தியோ அல்லது வியாபார பிராப்தியோ ஏற்பட்டு அந்த ஜாதகர் நல்ல நிலையில் இருப்பார் என்ற ஐதீகம் இருக்கின்றது. அடுத்து தர்ம கர்மாதிபதி யோகம். அதாவது லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியும் அல்லது பத்தாம் அதிபதியும், அதாவது ஒன்பதுக்கு அதிபதி பத்துக்கு அதிபதி, ஒன்பதாம் ஸ்தானம் என்பது தர்ம ஸ்தானம் என்று சொல்லப்படும், பத்தாம் இடம் கர்மஸ்தானம் என்று சொல்லப்படும். இந்த ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒன்று கூடுவதாலோ, அதாவது ஒன்றாக சேர்ந்து நல்ல நிலையில் இருந்தாலோ, அல்லது ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலோ, அல்லது பரிவர்த்தனை இவர்களால் ஏற்பட்டாலோ, ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டிலும் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டிலும் பரிவர்த்தனை ஏற்பட்டாலும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும். நல்ல புத்தி கூர்மை உள்ள ஜாதகராக அவர் இருப்பார். பெரும் பண பதவி பெயரும் புகழும் உண்டாகும். அடுத்து அகண்ட சாம்ராஜ்ய யோகம். இது லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதி அல்லது பதினொன்னிற்கு அதிபதி ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்று பலமாக நின்று குரு பகவான் லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாகவோ அல்லது பத்தாம் வீட்டின் அதிபதியாகவோ இருந்து கேந்திரங்களில் இருந்தால், லக்னத்திலிருந்து ஒன்று நான்கு ஏழு பத்து லக்னத்தை ஒன்றாம் இடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். லக்னத்திலிருந்து ஐந்துக்கோ அல்லது பத்துக்கோ குரு பகவான் அதிபதியாகி கேந்திரஸ்தானங்களில் இருந்தால் இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம் ஏற்படும். தீர்க்க ஆயுள் கிடைக்கும். நல்ல சாம்ராஜ்யம், அதாவது பெரிய ஒரு நிர்வாகத்தின் அடிப்படையில் பல பேரை ஆளுமை செய்து ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தக்கூடிய யோகமோ அல்லது அரசியல் பலமோ, மேலும் பெரிய இடங்களை வாங்கி அதை பராமரித்து அதன் மூலம் லாபத்தை ஈட்டவோ இந்த அகண்ட சாம்ராஜ்ய யோகம் வழிவகுக்கும். மேலும் தீர்க்க ஆயுள், நல்ல பணவரவு, பெயரும் புகழும் உண்டாகும். அடுத்து வசுமதி யோகம். இந்த வசுமதி யோகம் எனப்படுவது சுப கிரகங்கள், அதாவது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுப கிரகங்கள், லக்னத்திற்கும் ராசிக்கும் இருக்கக்கூடிய சுப கிரகங்கள் உபசய வீடு என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், அதாவது லக்னத்திலிருந்து இந்த மூன்று ஆறு பத்து பதினொன்னில் அந்த சுபகிரகங்கள் இருந்தால் இந்த வசுமதி யோகம் ஏற்படும். இது மிகுந்த தனப்பிராப்தியை ஏதாவது ஒரு வழியில் பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது யார் மூலமாகவோ பண உதவிகள் பெற்று வியாபாரம் செய்து அதிலிருந்து லாபம் பெறக்கூடிய யோகமும் ஏற்படும். பெயரும் புகழும் நிலைத்து நீடித்து இருக்கும். பெரும் உத்தியோக பிராப்தியும் சிலருக்கு ஏற்பட்டு வாழ்வில் நன்றாக இருப்பார்கள். அடுத்து குரு சண்டாள யோகம். இதை குரு சண்டாள தோஷம் என்றுதான் கூற வேண்டும். பிரத்யேகமாக யோகம் என்று அழைக்கப்படலாகாது. ஆனால் ஜாதக ரீதியாக குரு சண்டாள தோஷம் என்று இது அழைக்கப்படுகின்றது. பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு குரு பகவான் ராகு கேதுவுடன் சேர்ந்து அல்லது சனியினுடன் சேர்ந்து ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் மிகுந்த நம்பிக்கை அற்றவராக இருப்பார் என்ற ஐதீகம் இருக்கின்றது. மேலும் மதத்திலோ கடவுள் நம்பிக்கையோ இல்லாமல் அந்த ஜாதகர் மனம் போன போக்கில் செயல்பட்டு கொண்டு இந்த குரு சண்டாள தோஷம் உடையவர்கள் அவ்வாறு இருப்பார்கள். ஆனால் அந்த ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் வலுவாக இருந்தால் இந்த குரு சண்டாள தோஷம் பாதிப்பு அவ்வளவாக இருக்காது. அடுத்து திவிக்ரம அல்லது திரிவிக்ரம யோகம். அதாவது இரண்டு கிரகங்கள் சேர்ந்து ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தால் அது திவிக்ரம யோகம் எனப்படும். மூன்று கிரகங்கள் சேர்ந்து ஏதாவது ஒரு ராசியில், அதாவது ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தால் ஜாதகத்தில் அது திரிவிக்ரம யோகம் எனப்படும். இது பொதுவாக விபரீத ராஜயோகம் போன்று திடீர் பண வரவு, திடீர் வியாபாரம், பிரயாணம் போன்றவைகளை ஏற்படுத்தி கொடுத்து அந்த ஜாதகருக்கு சில நல்ல வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து காலசர்ப யோகம். இந்த காலசர்ப யோகமாகப்பட்டது ஜாதகத்தில் ராகு கேது நல்ல நிலையில் இருந்தால், அதாவது ஜலராசிகள் என்று சொல்லக்கூடிய கடகராசி, கும்பராசி, மேலும் விருச்சக ராசி, மீன ராசி போன்ற ராசிகளில் ராகு கேதுகள் இருந்து அதனுடன் சுப கிரகங்களுடைய பார்வை இருந்தால், அதாவது குரு பகவான் போன்ற சுபகிர சுபர்களின் பார்வை இருந்தால் காலசர்ப யோகமாக இருக்கும். அவ்வாறு காலசர்ப யோகத்தில் பிறந்தவர்கள் விபரீத ராஜயோகம் போன்றே அவர்களுக்கு ராஜயோகம் அமைந்து வாழ்வில் வெகு விரைவாக முன்னுக்கு வந்து அனைத்து விதமான சுகங்களையும் அனுபவித்து இருப்பார்கள். இது காலசர்ப தோஷமாக இருந்தால் அவர்கள் அநேக கஷ்டங்களையும் அனுபவித்து தன்னுடைய சுய உழைப்பால் எதிர்காலத்தில் முன்னேறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த காலசர்ப யோகத்தை பற்றியும் தோஷத்தை பற்றியும் இந்த சேனலில் வேறு ஒரு முழு பதிவில் வெளியிட்டிருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவையும் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம். அடுத்து விபரீத ராஜயோகம். துர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம், அதாவது லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் ஒன்று கூடுவதனாலோ அல்லது தனித்தனியாகவோ ஆறு எட்டு பன்னெண்டாம் வீடுகளில் இருந்தால் அது விபரீத ராஜயோகம் எனப்படும். இந்த ஜாதகத்தில் பிறந்தவர்கள் ஏழையாய் இருந்தாலும் ஒரு சமயத்தில் திடீரென்று நினைக்க இயலாத ராஜயோகத்தை அடைந்து பெரும் பணக்காரர்களாகவும் செல்வந்தர்களாகவும் பதவி படைத்தவர்களாகவும் பலம் படைத்தவர்களாகவும் ஆகிவிடுவார்கள். மேலும் இந்த விபரீத ராஜயோகம் அதுபோன்ற திடீர் யோகங்களை கொடுத்து ஒருவரை வாழ்வில் முன்னேற்றி வைக்கும் என்ற ஐதீகம் ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அடுத்து நீசபங்க ராஜயோகம். கிரகங்கள் தமது நீச ராசியில் இருந்தால் நீசர்களாக கருதப்படுகிறார்கள். இந்த நீச கிரகங்கள் உதாரணத்திற்கு துலாம் என்ற ராசியில் சனி உச்சம் பெற்றாலும் அங்கு சூரியன் நீசமடையும். கடகத்தில் குரு உச்சம் பெற்றாலும் மகரத்தில் குரு நீசமடையும். ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்றாலும் விருச்சகத்தில் சந்திர பகவான் நீசமடைவார். இதுபோன்று கிரகங்கள் தன்னுடைய நீச ராசியில் இருந்தால் பலம் இழந்துவிடும். அது சுப கிரகங்களாக யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்களாக இருந்தாலும் வேலை செய்யாது. ஆனால் இதற்கு சில விதி விலக்குகளும் இருக்கின்றன. கிரகங்கள் நீச ராசியில் இருந்து நீசமடைந்து விட்டால் எந்த ராசியில் இருக்கின்றதோ, அதாவது உதாரணத்திற்கு சந்திரனோ அல்லது சூரியனோ துலாத்திலோ அல்லது விருச்சகத்திலோ நீசமடைந்திருந்தால் அந்த ராசிக்கு உண்டான அதிபதி கேந்திர பலம் பெற்றிருந்தால், அதாவது லக்னம் நாலு ஏழு பத்து இது போன்ற வீடுகளில் அந்த கிரகம் இருந்தால் நீசமடைந்த கிரகம் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வலிமை பெற்று விளங்கும். அது நீசபங்க ராஜயோகம் என்று அழைக்கப்படுகின்றது. அவ்வாறு நீசபங்க ராஜயோகம் இருப்பவர்களும் விபரீத ராஜயோகம் போன்று அல்லது ராஜயோகம் போன்று திடீர் சம்பத்துகளும் பெயரும் புகழும் பெற்று நல்வாழ்வு வாழ்வார்கள். அடுத்து குருச்சந்திர யோகம். இந்த குருச்சந்திரம் யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம் குரு பகவானோ அல்லது சந்திர பகவானோ இணைந்து இருந்து குருவோ அல்லது சந்திரனோ ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தால் குருச்சந்திர யோகம் ஏற்படும். அவ்வாறு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இறைவனுடைய அருளால் மிகுந்த செல்வ சேர்க்கைகளையும் பெற்று வாகன யோகங்களை பெற்று பிரயாண யோகங்களையும் பெற்று ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகளும் பெற்று நல்வாழ்வு வாழ்வார்கள். அடுத்து புத ஆதித்ய யோகம். இந்த புதன் மேலும் சூரியன் இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து எங்கு இருந்தாலும் புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படும். இந்த புதனும் சூரியனும் நட்பு கிரகமாக இணைந்து புதனோ அல்லது சூரியனோ ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் இந்த புத ஆதித்ய யோகம் நூறு சதவிகிதம் கண்டிப்பாக அனைவருக்கும் வேலை செய்யும். இந்த புத ஆதித்ய யோகம் பெற்றவர்கள் பொதுவாக அரசாங்கத்துறையிலோ அல்லது அரசியலிலோ மிகப்பெரிய அளவில் உயர்வு பெற்று விளங்குவார்கள். நன்கு படித்தவர்களாக இருந்தாலும் அரசாங்கத்துறையில் மிகுந்த பதவிகளையும் முன்னேறி மக்களுக்கு நன்மைகளும் செய்யக்கூடிய அளவிற்கு இவர்கள் சிறந்து விளங்குவார்கள் என்ற ஐதீகம் இருக்கின்றது. விளையும் புதனும் சூரியனும் விரும்பி ஒன்று நாலு எட்டு பன்னெண்டில் வளையக்கூடிய மன்னவனாம் என்ற நாடி ஜோதிட கூற்றுப்படி இந்த புதாதித்ய யோகம் மிகுந்த பதவிகளையும் அந்தஸ்துகளையும் கொடுத்து வாழ்வில் உயர வைக்கும். கொடுக்கப்பட்ட உதாரண ஜாதகங்களையும் அவ்வப்பொழுது பார்த்து அதை நன்கு புரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து பரிவர்த்தனை யோகம். இரண்டு கிரகங்கள் தன்னுடைய வீடுகள் மாறி இருப்பது, அதாவது உதாரணத்திற்கு சூரியனுடைய வீட்டில் சிம்ம ராசியில் சந்திரனும் சந்திரனுடைய வீட்டில் அதாவது கடகராசியில் சூரியனும் இருந்தால் ஒரு உதாரணத்திற்கு இது பரிவர்த்தனை யோகம் எனப்படும். சூரிய சந்திரர்கள் பொதுவாக ஜாதகத்தில் நல்ல கிரகமாகவே கருதப்படுகின்றது. இந்த இரண்டு கிரகங்களும் தன்னுடைய வீடு மாறி இருந்தால் அது பரிவர்த்தனை யோகம் எனப்படும். அவ்வாறு இருக்கக்கூடிய தசாபுத்திகளில் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அது பரிவர்த்தனை யோகம் எனப்படும். இரண்டு கெட்ட கிரகங்கள் தன்னுடைய வீடுகள் மாறி இருந்தாலும் அந்த யோகம் ஏற்படும். இரண்டு நல்ல கிரகங்களும் அதனுடைய வீடுகள் மாறி பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் இந்த யோகம் ஏற்படும். ஒரு நல்ல கிரகமும் ஒரு கெட்ட கிரகமும் பரிவர்த்தனை யோகம் பெற்றால் திசாபுத்திகளில் கெடுதல் பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து மாத்ரு மூலதன யோகம். மாத்ரு என்றால் தாய் வழி வந்த யோகம் இருக்கிறதா என்பதை பார்க்க ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும், லக்னத்திற்கு இரண்டிற்கு அதிபதி நான்குக்கு அதிபதி ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டால் அது மாத்ரு மூலதன யோகம் எனப்படும். உதாரணத்திற்கு ஒருவர் கும்ப லக்னத்தில் பிறந்திருந்தால் இரண்டுக்கு அதிபதி குரு, நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மாத்ருஸ்தானத்திற்கு அதிபதி சுக்கிரன், இந்த இருவரும் பார்த்து கொண்டால் மாத்ரு மூலதன யோகம் எனப்படும். அவ்வாறு மாத்ரு மூலதனம் யோகம் இருக்கக்கூடியவர்கள் தாய் வழி வந்த சொத்துக்கள், மேலும் தாய் வழி வந்த தொழில்கள், பொருள்கள் கிடைக்கப்பெற்று சுகவாழ்வு வாழ்வார்கள். அடுத்து ராஜயோகம். லக்னத்திற்கு, அதாவது லக்னாதிபதியோ அல்லது நான்கு ஏழு பத்து இந்த வீடுகளின் அதிபதியோ அல்லது ஐந்து ஒன்பது திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பது இந்த அதிபதிகளோ இணைந்திருந்தாலும் சரி அல்லது பார்த்து கொண்டாலும் சரி இந்த ராஜயோகம் ஏற்படும். உதாரணத்திற்கு கும்ப லக்னத்தின் அதிபதி சனியும் பத்தாம் பார்வையாக பத்திற்கு அதிபதி அதாவது செவ்வாய் பகவான் பத்து விருச்சக ராசி கும்ப லக்னத்திற்கு பத்தாம் இடம் விருச்சக, அதற்கு அதிபதி செவ்வாயை பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் இந்த யோகம் ராஜயோகம் ஏற்படுகிறது. இது போன்று மற்ற கிரகங்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்து சரஸ்வதி யோகம். சரஸ்வதி யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த யோகம் குரு பகவான், புதன் அல்லது சுக்கிர பகவான் இவர்கள் அனைவருமோ அல்லது ஏதாவது இரண்டு கிரகங்களோ, புதன் சுக்கிரன் அல்லது குரு, இதில் ஏதாவது இரண்டு கிரகங்கள் ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஆறு ஒன்பது பத்தில், அதாவது லக்னம் இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம் அல்லது பத்தாம் இடம் இதில் இணைந்திருந்தாலோ அல்லது குரு பகவான் தன்னுடைய நட்பு வீடுகள் போன்ற ராசியில் இருந்தாலோ அல்லது உச்சம் பெற்றாலோ இந்த சரஸ்வதி யோகம் ஏற்படும். இந்த சரஸ்வதி யோகம் பெற்றவர்கள் மிகுந்த படிப்பில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எவ்வளவு உயர்வாக ஒரு பட்டப்படிப்பு மட்டும் படிக்காமல் பல பட்டங்களையும் வாங்கக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு நல்ல அறிவு கூர்மை, புத்தி கூர்மை, வித்யா பிராப்தி என்று சொல்லக்கூடிய படிப்பு யோகம் மிகுந்து காணப்படும். சரஸ்வதி தேவியினுடைய அருள் உண்டாகும். மேலும் இவ்வாறு யோகம் பெற்ற ஜாதகக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் நன்றாக படித்து கொண்டு மேலும் பதவி உயர்வுகளும் பெற்று நன்றாக வாழ்வார்கள். ஒருவருக்கு சரஸ்வதி யோகம் கிடைக்கப்பெற்றால் கூடவே அவர்களுக்கு லட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். மேலும் சர்வ கடாட்சமும் பெற்று வாழ்வார்கள். உதாரண ஜாதகத்தில் மீன லக்னத்திற்கு அதிபதி குருவும் ஐந்தாம் அதிபதி சந்திரனும் இணைந்து கடகராசியில் குரு உச்சம் பெற்று சந்திரன் ஆட்சி பெற்று குருச்சந்திர யோகத்துடன் சரஸ்வதி யோகமாகவும் அது திகழ்கிறது என்பதை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சரீர சௌக்கிய யோகம். சரீரம் என்றால் நம் உடல், உடல் சௌகரியம், அதாவது ஆரோக்கியம் பெற்று நல்வாழ்வு வாழ்வதற்கு இந்த சரீர சௌக்கிய யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம் வழிவகுக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம், அதாவது லக்னாதிபதி அல்லது குரு அல்லது சுக்கிரன் இவர்களில் இருவர் ஒருவருக்கொருவர் நான்காம் இடத்தில் இருந்தால் இந்த சரீர சௌக்கிய யோகம் ஏற்படும். குரு, சுக்கிரன் அல்லது லக்னாதிபதி இவர்கள் ஏதாவது இருவர் ஒருவர் வீட்டிலிருந்து இன்னொருவர் நான்காம் வீட்டில் இருக்க இந்த சரீர சௌக்கிய யோகம் ஏற்படும். கொடுக்கப்பட்ட ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும், குரு பகவான் கடகத்தில் இருந்து சுக்கிர பகவான் துலாத்தில் ஆட்சி பெற்று குருவிலிருந்து நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருப்பதால் இங்கு சரீர சௌக்கிய யோகம் என்று கொள்ள வேண்டும். இதுபோன்று அனைத்து விதமான யோகங்களையும் கொடுக்கப்பட்ட ராசி கட்டங்களை பார்த்து உங்களால் முடிந்த அளவிற்கு புரிந்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் இது போன்று யோகங்கள் இருந்தால் அந்த யோகங்கள் தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுத்து வாழ்வில் ஒருவரை முன்னேற வைக்கும். அந்த நல்ல பலன்களை அந்த கிரகங்கள் இறைவனுடைய அருளால் கண்டிப்பாக கொடுக்கும். இறைவனுடைய அருள் அனைவருக்கும் உண்டாகட்டும். மேலும் ஜோதிடம், ஜாதகம், Prasannam போன்ற உதவிகளுக்கு கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பரிலோ அல்லது இமெயில் முகவரியிலோ தொடர்பு கொள்ளுமாறு பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றோம். மேலும் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Zodiac Services மூலமாக உங்கள் ஜி ஆர் நரசிம்மன். நன்றி, வணக்கம்.